கிரைஸ் த லார்ட் மரண தண்டனை விதிக்கப்பட்ட கள்வன் ஒருவன் அமைதியின்றி சிறைச்சாலையில் உலாவிக் கொண்டிருந்தான் அப்பொழுது அங்கு வந்த தேவ ஊழியர் ஒருவர் வேத புத்தகம் ஒன்றை அவனுக்கு கொடுத்து இதை வாசி இது உனக்கு ஆறுதல் அளிக்கும் என்றார் ஆனால் அவன் அதை அலட்சியமாக தூக்கி எறிந்து விட்டான் அன்று இரவு அவன் ஒரு கனவு கண்டான் அதில் தூரத்தில் காலஞ்சென்ற பக்தியுள்ள அவன் தாயார் ஒளிமயமான ஒரு இடத்தில் நிற்பதை கண்டான் அவர்கள் அன்புடன் அவனை அழைக்கவே அவனும் விரைந்து ஓடினான் ஆனால் குறுக்கே பெரிய மலை ஒன்று தோன்றி அவனை தடுத்து நிறுத்திவிட்டது மனம் வருந்தின அவன் அந்த மலையில் மோதி கதறினான் பின் அந்த மலையை சற்று கவனித்தான் அது அவன் செய்த பாவங்களை கொண்டு கட்டப்பட்டிருந்தது அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு சொட்டு ரத்தம் அந்த மலையின் மீது விழுந்தது மறு வினாடி அந்த மலை கரைந்து மறைந்தது விழித்து அவன் கனவின் பொருளை அறிய விரும்பினான் அப்பொழுது அவன் பார்வை தூக்கி எறியப்பட்ட வேத புத்தகத்தின் மேல் விழுந்தது திறந்து கிடந்த வேதாகமத்தை அப்படியே தூக்கினான் அங்கு அவன் பார்வை கீழ்காணும் வசனத்தின் மேல் விழுந்தது அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது வஸ்தனத்தை வாசித்தவுடன் முழங்காலில் நின்று தன் பாவங்களை மன்னிக்குமாறு வேண்டினான் புதிய மனிதனானான் என கருமையானவர்களே இயேசு எப்பேற்பட்ட பாவியாயிருந்தாலும் அவர்களை நேசிக்கிறார் பாவத்தையோ வெறுக்கிறார் பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பாகிய மீட்பு இல்லை கல்வாரி சிலுவையில் இயேசு சிந்தின ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவனுடைய ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியன் செய்வதற்கு செத்த கிரியைகள சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம் என பவுல் கூறுகிறார் எனவே எப்பேற்பட்ட இருந்தாலும் அவற்றை மன்னிக்க தேவன் தயை பெருத்தவர் தன் பாவங்களை மறைக்காத அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுபவன் தேவனால் இரக்கத்தை பெற்றுக்கொள்வான் வேதத்தில் வாசிக்கிறோம் விபச்சாரத்திலே கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீயை இயேசுவிடம் கொண்டு வந்து வேத பாரகரும் பரிசேயரும் இவள் கல்லறிந்து கொலை செய்யப்பட வேண்டும் என்றனர் இயேசுவோ தரையில் குனிந்து விரலினால் எழுதினார் அவர்கள் ஓயாமல் இயேசுவை கேட்டுக்கொண்டே இருந்தபடியால் இயேசு அவர்களை பார்த்து உங்களில் பாவம் இல்லாதவன் முதலாவது இவள் மேல் கல்லறிய வேண்டும் என சொல்லிவிட்டு மீண்டும் தரையில் எழுதத் தொடங்கினார் இயேசு மறுபடியும் நிமிர்ந்து பார்த்தபோது அனைவரும் போய்விட்டார்கள் அந்த ஸ்திரீ மாத்திரம் அங்கு நின்று கொண்டு இருந்தாள் ஏசு அவளைப் பார்த்து நீ போ இனி பாவம் செய்யாதே என மன்னித்து அனுப்பினார் பழைய ஏற்பாட்டில் தாவீது பாவம் செய்தபோது நீர் என்னை இசொப்பினால் கழுவும் அப்பொழுது நான் சுத்தமாவேன் என்றான் ஆனால் அந்த நாட்களில் நம்மை மீட்கும் கிரயமாக இயேசு எப்பேற்பட்ட இருந்தாலும் இயேசுவின் ரத்தம் அவைகளை கழுவி சுத்திகரிக்கும் எனவே கழுவப்பட்டு தூய வாழ்வு வாழ்வோ தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக ஆமேன்